உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவானது வக்ர பெயர்ச்சி. இயல்பு நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் மாதம் 13ஆம் தேதி வக்ர நிலைக்கு ஆளாகி மீண்டும் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா 2025 நவம்பர் மாதம் 27ஆம் தேதி இவர் இயல்பு நிலைக்கு வருவார். அப்போ கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கும் மேலே இந்த நிலை நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் மேஷராசி என்பர்கள் ஆல்ரெடி நமக்கு ஏழரை சனி தொடங்கியிருக்கே, என்னன்னே தெரியல, வீண் விரயங்களாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் எப்பேற்பட்ட வேலைகளை போய் கடந்து பார்த்து நம்ம எவ்வளோ எஃபர்ட் போட்டு அழகாக முடித்து நம்ம தகுதிக்கு மீறியும் அதில் ரிஸ்க் எடுத்தும் கூட அதற்குண்டான ஒரு பிரதிபலனை அடைய முடியல, அதற்குண்டான ரிசல்ட்டு கிடைக்கல, தனக்கு கிடைக்கக்கூடிய அரிய வாய்ப்புகள் சம்மந்தமே இல்லாதவங்க அடையக்கூடிய நிலைமைகள் உருவாகுது. தனக்கு பின்னாடி வரவங்க கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சு முன்னாடி போயிட்டுருக்குறாங்க. அப்போ நமக்கு ஏன் இந்த சூழல்? இதுலேயும் விரயத்தில் சனி உட்கார்ந்தால் எவ்வளோ பணம் வந்தாலும் பத்தலை, என்ன செஞ்சாலும் இன்னும் தேவை, கடன் வாங்குற நிலைமை, வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள் உருவாகக்கூடிய ஒரு சூழல். இதில் இதற்கு நடுவில் நீங்கள் மற்றவர்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினச்சி சில விஷயங்களை பிளாக் ஆகி அதனால் சில மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா ஜாமீன் கையெழுத்து போட்டதுனாலையும் முன்னாடி நின்னதுனாலையும் இப்போ அதற்கு நீங்கள் அந்த பணத்திற்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமை உருவாகி இது ஒரு பக்கம் மன உளைச்சல், இனம் புரியாத பயம், அவங்க கரெக்டாக கட்டிடுவாங்களா கட்ட மாட்டாங்களா என்ன நடக்கும்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பம் ஒரு புறம். மறுபுறத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெரிய இலக்கை உயர்தர வளர்ச்சி அடைய வேண்டிய நீங்கள் என்னன்னே தெரியலை, எல்லாமே கூடி வர மாதிரி இருக்குது, முடிகிற மாதிரி இருக்குது, பட் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்கு. அப்போது இது வரவு செலவு ரீதியில் இது ஒரு புறம் மன உளைச்சலும், மறுபுறத்தில் குடும்ப ரீதியில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களை புரிஞ்சிக்கலை, உங்களை சார்ந்தவங்களை உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமை. இத்தனை நாட்கள் அவங்க கூட இருந்து நட்பு ரீதியிலே எத்தனையோ நல்ல விஷயங்களை நீங்க யோசிக்காம செய்த அவர்கள் இன்னைக்கு யோசிக்காம உங்களுக்கு துரோகம் செய்யக்கூட யோசிக்கலையேன்ற ஒரு மன உளைச்சல் மறுபுறம். ஆக இங்க பிரச்சனைகள் என்னன்னா, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, எதை செய்யறது, எதை செய்யக்கூடாதுன்னே தெரியாத அளவுக்கு ரொம்ப குழப்பமான நிலையில நிற்கக்கூடிய ஒரு நிலை. இதனால் இனம் புரியாத பயம், பதட்டம் உங்களுக்குள்ள உருவாகியிருக்கு. பட் அதையும் தாண்டி ஏதோ ஒரு விதத்துல சாதிச்சிடலாம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லாக கொடுத்துடலான்ற ஒரு நம்பிக்கை மட்டும் உங்க மனசுல ஓயாம தொடர்ந்து உங்களுக்கு ஒரு ஊக்கமான ஒரு பலத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இதுல பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு ஒன்று இருக்கு. 11ஆம் பாவத்துல ராகு இருக்கார். இப்போ உங்களுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு 11 லாபஸ்தானத்துல ராகு இருக்கார். டக்குன்னு தூக்கி விட்டுருவார் உங்களை. பெரிய லெவல்ல சடன் பிக்கப்பா உங்களுக்கு கொடுத்துருவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால நீங்க மன உளைச்சல் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. அதுலேயும் இப்போ இந்த வக்ர பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தான். ஏன்னா ஆல்ரெடி விரயத்தில் இருக்கிற சனி உங்களுக்கு விரய செலவுகளாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இதை 1-2 பேர் சுப செலவுகளாக மாற்றி அமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எப்படின்னா ஒரு பூமி வாங்குறதோ இல்லை வீடு கட்டுற விஷயங்களிலேயோ இறங்கி செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. பட் அதையும் முழுசாக டக்குன்னு முடிக்க முடிய மாட்டேங்குது. எந்த வேலையும் எடுத்து செயல்படுத்த முடியலை. பட் அதை சார்ந்த விஷயங்களை கொடுத்த பணம் கைக்கு வரல, லோன் டக்குன்னு செலெக்ஷன் ஆகலை, இந்த மாதிரியான ஒரு சில மன உளைச்சலை கொடுக்கும். அப்போது இந்த சனி பகவான் இந்த இடத்துல இப்பேற்பட்ட நிலையில இருந்து இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் சார்ந்த விஷயங்களுக்குரிய விரயங்கள் அப்படின்ற இடத்த இப்ப இவர் வக்ர நிலையை அப்படியே உல்டாவா மாறி நிற்கும் பொழுது, வக்ர நிலைன்றது தான் நிலையில் இருந்து இயல்பு நிலையிலிருந்து அந்த நிலைக்கு டோட்டலா ஆப்போசிட்டா மாறி ஒரு கொடுக்கக்கூடிய கிரக சுழற்சி தான் அது. அந்த சுழற்சினால என்ன நடக்கும்னா, அவர் செய்ய வேண்டிய வேலைக்கு டோட்டலாக ஆப்போசிட்டாகவே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாயிடும். அப்போ விரயங்களை கொடுக்க வேண்டிய அவர் ஏதோ ஒரு விதத்தில் சடனாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தையோ சில விஷயங்களை சடனாக உங்களை வந்து உங்களுக்கு எதிர்பாராத ஒரு தன லாபம், எதிர்பாராத ஒரு பண வரவு, குடும்பத்தில் ரொம்ப நாளாக தீராத சில பிரச்சனைகள் சடனாக தீர்க்கக்கூடிய நிலைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிடும். பிள்ளைகள் ரீதியிலே இனம் புரியாத மன உளைச்சல், அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்யணும், பிளஸ் அவர்களது வாழ்க்கைக்கு நல்ல வழி வகுக்கணும், அவங்களுக்குரிய சுபகாரியங்களை முடிக்கணும், அவர்கள் சார்ந்த வேலைகளுக்குண்டான ஒரு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அடையணுன்ற முயற்சியில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இந்த நேரத்தில் அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. 100% சக்சஸ்ஃபுல் ஆயிடும். ஆல்ரெடி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண முயற்சிகள் செய்து நடந்து அதனால் இன்னைக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை போகக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி நிற்கிறேன்.
ஏன் இந்த நிலைமை அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். கடந்த காலகட்டங்களில் அதே இடத்துல ராகு இருந்தார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே ராகு பகவான் அதற்கு முன்னாடி உங்களுடைய ஜென்மத்தில் இருந்தார். அதற்கு முன்னாடி குடும்பஸ்தானம். அப்போ இந்த மூன்று இடங்களில் கடந்து வரும் பொழுது குடும்ப ரீதியில இனம் புரியாத பாதிப்புகளையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத குழப்பங்களையும், நல்லா இருக்கக்கூடிய பையன் படிப்பு நல்லா படிச்சுட்டு இருக்கிறோம், டோட்டலாக டவுன் ஆகி அவனுடைய டோட்டல் ஆரோக்கிய ரீதியில பிரச்சனைகள் தரக்கூடிய நிலைகளையும் சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் தேவையில்லாத சேர்க்கை சிநேகிதங்கள் ரீதியில இனம் புரியாத அளவுக்கு அவங்களுடைய சுய எண்ணங்களே திசை மாறி போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பெற்றோர்களுக்கு மன உளைச்சலை தரக்கூடிய நிலைமைகள் உருவாயிட்டு இருக்கும். திருமண விஷயத்துல அவர்களே முடிவெடுத்து அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்களை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அவர்களுக்குரிய நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கணும்னு நினைச்சு நீங்க செயல்படுத்தி செய்த சில விஷயங்கள் எடுபடாமல் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் அதற்குரிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% கண்டிப்பாக அது உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துருவாங்க. எடுக்கிற முயற்சிகளும் செய்யக்கூடிய வேலைப்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்குற ஒரு நேரமாக இருக்கும். குறிப்பாக வீடு கட்டுற யோகம், பூமி வாங்குற யோகம் எல்லாம் இந்த நேரத்தில் சடனாக கை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயத்துறையில் இன்றைக்கி எத்தனையோ வருஷங்களை உழைச்சி பாடுபட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போடுற அந்த முதலீடை கூட எடுக்க முடியாத அளவுக்கு பாதிப்பு. நாம் போடுற நேரத்தில் ஒன்று வெள்ளாம விளைச்சல் பாதிக்கப்படுது. அந்த வெள்ளாம விளைச்சலை எடுத்து ஒரு அருமையான ரீதியில் வந்து பார்க்கும் பொழுது நாம் ஒரு நல்ல விளைச்சலை பார்க்குற நேரத்தில் அதற்குரிய விலைவாசி குறையுது. இப்படி ஏதோ ஒன்று குறைஞ்சி அதிர்ஷ்டமே நம்ம வாழ்க்கையில் இல்லையான்ற அளவுக்கு தொழில் ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு ரியல் எஸ்டேட்ல இருந்து ஒரு டெக்ஸ்டைல்ஸ் துறையிலிருந்து வண்டி வாகனங்கள், கனரக வாகனங்கள் சார்ந்த ரீதியில் இருந்து இன்னைக்கு எல்லாமே எப்படி இருக்குன்னா எல்லாமே நீங்க போடுற ஒரு கணக்கு ஒன்றா இருக்கு, கடைசியில பார்த்தா அது ஒரு கணக்குல போய் நிற்குது. வருமானத்தை சம்பாரிச்சு மிச்சம் வச்சிருவோம், நாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம், ஒன்று உருவாக்கிடலாம் நினைக்கிற நேரத்துல தேவையில்லாத சிக்கல்கள் எப்படி ஊடுருவி வந்ததுன்னே தெரியல. இப்ப பார்த்தா கடன் சுமைகள் வந்து நிற்குது. இதிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்குண்டான முயற்சிகள் நமக்கு எந்த வழியில கிடைக்கும் தெரியலையேன்ற ஒரு சில குழப்பத்தோடு நிற்கக்கூடிய நிலைமை. பட் இது எல்லாத்துக்குமே இந்த சனி பகவான் இன்னைக்கு வக்கர நிலையில இருக்கிறதுனால சடனா ஒரு டேர்னிங் தொழில் ரீதியில இத்தனை நாளா மேஷராசி என்பர்களே ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அந்த மன உளைச்சலுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்க அழகா 2 படி 3 படி மேலே ஏறி போகக்கூடிய நிலைமைகள் தெரியும். மீண்டும் பார்த்தா சடனா ஒரு சரிவுகள் கொடுத்து நம்ம மீண்டு இதிலிருந்து வெளியில் வர முடியுமான்ற ஒவ்வொரு முறையும் அப் டவுன் அப் டவுன் கொடுக்குற அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. உங்கள் நல்ல நேரமோ என்னவோ, ராகு அருமையான இடத்துல நிற்கிறாரு. மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானது பார்வை பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. சனி பகவானுடைய பார்வை சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. அப்போ சத்ருன்றது உங்களுடைய எதிரிகள், உங்களுக்கு யார் தொந்தரவுகள் பண்ணிட்டு இருந்தாங்களோ தொழில் ரீதியில அந்த தொந்தரவுகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும். பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வந்துடும். குறிப்பா உங்களது வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய உங்க தொழில் ரீதியில சில விஷயங்களுக்குரிய பண வருவாய், அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன் இதை நான் இவ்வளோ தூரம் சொல்றேன்னா, மேஷராசி என்பவர்கள் ஒரு வேலையிலையும் பர்ஃபெக்டா இருப்பீங்க, நேர்மையா இருப்பீங்க, உண்மையா இருப்பீங்க. பட் அதற்குரிய பிரதிபலன் இல்லாத ஒரு மன உளைச்சல் தான் இப்போ உங்களுக்கு பெரும் பாதிப்புகளாக இருக்கு. அப்போ வேலையில இருந்த சிக்கல்கள் நீங்க போகுது. வேலையில இத்தனை நாளா யார் தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்கள விட்டு உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நிலைகள் உருவாக போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா, உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா அவங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய அருமையான காலம் இது உங்களுக்கு அமைய போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. வேலை ரீதியில நல்ல உயர்தர மேன்மைகளும் ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகளும். நீங்கள் ரொம்ப ஒரு இக்கட்டான இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த நவம்பர் 27 வரைக்கும் இந்த டைம் இருக்குது. இந்த டயத்தில் கம்பல்சரி சடனாக இடமாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்குற வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு வெளி பிரயாணங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இது இருக்க போகுது. கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம். இந்த நேரத்தில் மூவ் பண்ணுங்க. போன முறையெல்லாம் நான் ட்ரை பண்ணேன், மிஸ் ஆகிட்டே இருந்தது. பட் எனக்கு மீண்டும் கிடைக்குமான்ற நம்பிக்கை இல்லைன்னு நினச்சி விட்டுறாதீங்க. இப்போ மூவ் பண்ணுங்க. வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ் அடையும். கட்டின பணத்துக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ராகு அதற்கு முன்னாடி 12ஆம் பாவத்தில் இருந்ததற்கும் ப்ளஸ் இந்த வக்ர நிலை இல்லாமல் இயல்பு நிலையில் இருந்த சனி பகவான் உங்கள் லைஃப்பில் தேவையில்லாத குளறுபடிகளையும் குழப்பங்களையும் மன உளைச்சலையும் கொடுத்திருப்பார். கண்டிப்பாக இதை விட்டு ரிலீஃப் ஆக போகிறீங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் கொடுக்க போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திலையும் சரி, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமாக இருக்கும். சிலர் வாழ்க்கையில் திருமணமாகி குறிப்பிட்ட நாட்களிலேயே காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள். பட் இதிலிருந்து ரிலீஃப் கிடைக்குமா? மீண்டும் நம்ம வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக நீங்கள் வாழ்ந்து சாதிக்கிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலம் பொற்காலமாக இருக்கும். முயற்சிகளை 100% உங்களுக்கு கை கொடுக்கிற நேரமாக இது அமைய போகுது. யோசிக்க வேண்டாம். அதே நேரத்தில் நீங்கள் எந்த வேலைகளையும் தள்ளி போட வேண்டாம். ஆரோக்கிய ரீதியில் உங்களுடைய நரம்பு ப்ளஸ் ஜாயிண்ட் எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பாதிப்புகள் கொடுத்துருக்கும். அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது.
மொத்தத்தில் சுபகாரியங்கள், சுப விஷயங்கள், திருமண வாய்ப்புகள் தடைப்பட்டவர்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. புத்திர பாக்கியத்திற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். கவலைகள் வேண்டியதில்லை. உற்சாகத்தோடு இறங்கி செயல்படுக. இந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்குரிய ஒரு அருமையான காலமாக எண்ணி இறங்கி செயல்பட்டால் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் இதே சனி பகவான் 4க்கு மேலே 3க்கு மேலே 4 5 6 7 8 எல்லாம் இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்யும். அதுவே 3 4க்கு கீழே 3 2 0 இப்படி 1 0 வந்துருச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அதே போல் திசா புத்திகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குன்றதையும் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்துருச்சுன்னா உங்கள் லெவல், உங்களுடைய ஸ்பீட், உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்கள், உண்மையை சொல்லணும்னா இந்த காலகட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரும் திருப்பு முனையாக அமையும். ஆக நான் சொன்ன இந்த கருத்துக்கள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இன்னும் நீங்கள் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடையலாம். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.